Hello friends, previous year group two எக்ஸாமில் கேட்ட ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின், ஓகேங்களா? பின்வருவனவற்றில் எந்த ஒரு ஜோடி எண்கள் சார்பகா எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? சா சார்பகா எண்கள் கோ பிரைம்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. சார்பகானா ஒன்றுமே இல்லை, ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பி தான், பி தான், பி ஆப்ஷன் தான் வரும். எப்படின்னா இந்த ரெண்டு நம்பருமே ஒன்றால் மட்டும்தான் டிவைட் ஆகணும், மற்ற எந்த நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடாது, ரெண்டு நம்பரும் சேர்ந்து, ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்களேன், சிக்ஸ்டீன் இன்ட்டு சிக்ஸ்டி டூ அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பருமே ஒன்னாலையும் டிவைட் ஆகும், டூவாலையும் டிவைட் ஆகும். அடுத்த அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், twenty one into thirty five. இந்த ரெண்டு நம்பருமே ஒன்னால் டிவைட் ஆகும், த்ரீயால் டிவைட் ஆகும், அப்புறம் செவனால் டிவைட் ஆகும். ஸோ இதுவும் வராது. இந்த நம் இந்த நம் இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா twenty three into ninety ninety two, இது வந்து ஒன்னாலையும் டிவைட் ஆகும், டுவெண்ட்டி த்ரீங்கிற நம்பராலையும் ரெண்டு நம்பரும் டிவைட் ஆகும், ஓகேங்களா? அதனால் இந்த ஆப்ஷன் வராது. இந்த ரெண்டு நம்பருமே ஒன்னால் மட்டும்தான் டிவைட் ஆகும். ஸோ இதான் நமக்கு வந்து ஆன்சர். சார்பகா எண்கள்னால் இது அப்படி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.